ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்ப ஆச்சரியம் கூட்டும் வகையில் ஒரு கோவிலை தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதுதான் என்ன கோவில்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆஞ்சநேயர் கோவில். இது பிரம்மாண்டமான திருக்கோவில். இந்த மாதிரி கோவில் வந்து நம்ம தமிழகத்தில் பார்த்துருக்க சான்ஸ் கிடையாது. இது வந்து நார்த் இந்தியன் சைடு தான் நிறைய இருக்குது. ஆந்திர மாநிலத்தில் நெல்லூர் சிட்டியை அடுத்த ஆத்மனூர் அப்படின்ற பகுதியில் பைபாஸில் அமைஞ்சிருக்கு இந்த திருக்கோயில். நம்ம ஆஞ்சநேயருக்கு வாகனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டகம். நம்மளுடைய ஆஞ்சநேயருக்கு ஒட்டக வாகனம் அப்படின்றது எல்லாருக்கும் வந்து தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த ஒட்டக வாகனம் எப்படி ஆஞ்சநேயருக்கு அமைஞ்சது அப்படின்ற ஸ்டோரியை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன்.
நம்ம ஆஞ்சநேயர்
ஆஞ்சநேயருடைய வீரதீர செயல்களை பற்றி நம்ம கதைகளாக கேட்டிருக்கலாம், இல்லை படித்து கூட தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் வந்து அவருக்கும் ஒட்டகத்துக்கும் தொடர்பு இருக்குது. அவருடைய வாகனமே வந்து ஒட்டகதான் சொன்னால் நம்புவீங்களா? நம்பி தான் ஆகணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவில்களில் வந்து ஆஞ்சநேயருக்கு முன்னாடி சிறியதாக வந்து ஒட்டகத்துடைய ரூபம் வந்து இருக்கும்.
சில கோவில்
அது வந்து நிறைய பேர் வந்து கவனிச்சிருக்க மாட்டீங்க.
நம்ம ராமாயணத்தில் வந்து
அது படித்து தெரிஞ்சிருப்போம், இல்லை கேட்டு தெரிஞ்சிருப்போம். நம்மளுடைய ஆஞ்சநேயர் வந்து காற்றை விட வேகமாக போகிறவர், ஒரு செகண்டில் ஸ்ரீலங்காவே வந்து கடலை தாண்டி ஜெட் ஃபாஸ்டில் போகிறவர் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து நம்ம வந்து படித்து தெரிஞ்சிருப்போம், இல்லை கதைகளாக கேட்டு தெரிஞ்சிருப்போம். அந்த மாதிரி தான் ஒரு நேரத்தில் ஸ்ரீலங்கால இருந்து இமயமலைக்கு வேகமாக வந்து சஞ்சீவி மலையை தூக்கி பறந்து சென்றவர் அப்படிலாம் சொல்லிட்டு நம்ம ஆஞ்சநேயரை சொல்லியிருக்கோம்.
ஸ்ரீலங்கா இப்படிலாம்
இப்படிலாம் வேகமாக போகிறவருக்கு எப்படி இவ்வளோ நிதானமாக போகிற ஒட்டகம் வந்து வாகனமாக அமைஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வால்மீகி ராமாயணத்தில் வானர கூட்டங்கள் வந்து கிஷ்கிந்தால உள்ள பம்பையை சுற்றி வசித்து வந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
நம்ம
இது வந்து துங்கபத்ரா கிளை நதி என்று கூட சொல்லலாம். மொத்தம் வந்து ஐந்து நதி இருக்குது. அதில் வந்து பம்பா நதியும் ஒன்று. இதில் ஐந்து நதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, திபெத்தில் வந்து கைலாய மலைத்தொடர், அதுக்கப்புறம் மனோசரோவர், அதுக்கு நெக்ஸ்ட் வந்து குஜராத்தில் உள்ள பிந்து சரோவர் மற்றும் நாராயண சரோவர், ராஜஸ்தான் ஆஜ் ஆஜ்மீர் மாவட்டத்தில் உள்ள புஷ்கர் சரோவர். அந்த மாதிரி ஐந்து ஏரிகளையும் சேர்த்து தான் சொல்கிறாங்க. இதில் வந்து ஆஞ்சநேயர் வந்து ஒரு முறை வந்து தன்னுடைய கூட்டத்தோட ஜாலியாக வந்து காலார நடந்து போயிட்டு இருந்தாங்க.
நம்ம ஆஞ்சநேயர்
அப்போது தான் அங்குள்ள காந்த மதன பள்ளி என்னும் இடத்துல அழகான நல்ல ஆரோக்கியத்துடன் பட்டு துணிகளால் நவமணிகளால் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது அந்த ஒட்டகம். அந்த ஒட்டகத்திற்கு பன்னிரெண்டு வயசு தான் ஆகுது. அப்போ ஆஞ்சநேயருக்கு வந்து அந்த ஒட்டகத்து மேலே ஆசை வந்துட்டு அந்த ஒட்டகத்து மேலே ஏறி உட்கார போனார்.
அப்போதுதான் நம்ம
அப்போ வந்து அவர் வந்து செருப்பு போடாமல் வெறும் கால்களால் தான் ஏறி உட்காந்தாரு. உட்காந்து சுசேன குடை பிடித்து நீல சாமரசங்கள் வீசிக்கொண்டு மகதா அனுமனை புகழ்ந்து பாடி அந்த காந்த மதன பள்ளியை ஜாலியாக எல்லாருமே ஊர் சுற்றி வந்தாங்க. ஒட்டகத்தின் மீது அமர்ந்த போது அனுமன் வந்து இவ்வளோ ஒரு சந்தோஷம் அடைஞ்சாரு. அதுலேருந்து தான் அவருக்கு ஒட்டகத்தை வந்து வாகனமாக வச்சுருந்தாங்க. இப்படி தான் ஒட்டகம் வந்து ஆஞ்சநேயருக்கு வாகனமாக மாறியது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச நான் படித்து தெரிஞ்சுக்கிட்ட ஸ்டோரியை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கினேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.
இதோட நெக்ஸ்ட்.
நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஸ்ரீராம ஜெயம். Thank you friends, take care, bye.